அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இந்தியாவினுடைய அதிகாரிகள், குறிப்பாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்களுடைய இலங்கை வருகையானது கொஞ்சம் இலங்கையிலே ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே பல அரசியல் அவதானிகளும் கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற போது, குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்திக்கின்ற போது தமிழ் அதாவது தமிழர்களுக்கு இங்கே தீர்வு வழங்க வேண்டும் என்றால் அல்லது இலங்கையிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தமிழர்களுக்கு தீர்வு வழங்குவதற்காக தான் வழங்க தயார் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது வெறுமனே பேச்சாக இல்லாமல் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்ற வழிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இந்த இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டதாக பல ஊடகங்கள் இப்போது செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. நேற்று முன்தினம் இடம்பெற்றிருந்தாலும் இப்போதுதான் அதில் இடம்பெற்ற பல உள்ளார்ந்த சுவாரஸ்யமான விடயங்களும் ஊடகங்கள் வாயிலாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் கட்சிகளும் இப்போது ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்கின்ற போது தமிழர்களுக்கு, குறிப்பாக இந்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் தான் எழுத்து மூலம் வழங்கியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அவர் குறிப்பிட்ட விடயமானது தமிழர்களுக்கு தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே சுயநிர்ணய அடிப்படையிலே சமஷ்டி தீர்வை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் முன்வைத்ததாகவும், அது மாத்திரமல்லாமல் இன்று வரையிலே தமிழர்களுக்கு சிங்கள அரசு செய்கின்ற அநீதிகளை பற்றி அதிலே விளக்கியிருப்பதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு படி மேலே சென்று குறிப்பாக இப்போது அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபை, அமெரிக்காவினுடைய கூட்டாட்சி சபையிலே இப்போது இரண்டு மிக முக்கியமான உறுப்பினர்கள் இப்போது தமிழர்களுக்கு சுயநிர்ணய அடிப்படையிலே தமிழர்களுக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற அந்த கருத்துக்கு இப்போது ஆதரவு வழங்கி இருக்கின்றார்கள். கையொப்பமிட்டிருப்பதாகவும் பத்திரிகைகள் இப்போது செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன் போது அவர் அவசர அவசரமாக வருகை தந்து பல கட்ட அதிகாரிகளையும் அதே போன்று இலங்கையினுடைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள், முன்னாள் நிதியமைச்சராக இருந்த பெசில் ராஜபக்ச அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இப்போதும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச அவர்கள் என்று சொல்லப்படுகிற எல்லோரையுமே அவர் சந்தித்து விட்டு சென்றிருந்தார். அதே போன்று வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளை சந்தித்திருந்தார். அதே போன்று மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளை எல்லாம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சென்றிருந்தார் இந்த ஜெய்சங்கர் அவர்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போதுதான் அது சார்ந்த பல விடயங்கள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது, என்ன பேசப்பட்ட என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போது தமிழ் கட்சிகளினுடனான சந்திப்பின் போது குறிப்பாக ஜெய்சங்கர் அவர்கள் இதிலே தமிழர்கள் விடயத்திலே, அதாவது இந்த இப்போது பொது வேட்பாளர் என்ற விடயம் பேசு பொருளாக இருக்கின்றது, இந்த விடயம் பற்றி கேட்டறிந்து கொண்டதாகவும் இதற்கு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே பல கருத்து முரண்பாடுகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்ததாகவும் செய்திகள் வந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுக்கு சுயாட்சி வழங்க வேண்டும், தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கலந்து கொண்ட எல்லோருமே எல்லா கட்சி தலைவர்களுமே எல்லா கட்சி பிரதிநிதிகளுமே அங்கே வலியுறுத்தியதாகவும், இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் எழுத்து மூலம் ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார். அந்த கடிதத்திலே தமிழ் மக்களுக்கு, அதாவது தமிழர்கள் அவர்களுடைய பூர்வீக நிலத்திலே, அதாவது வடக்கு கிழக்கிலே அவர்களை அவர்களை ஆளக்கூடிய சமஷ்டி அடிப்படையில், சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை எழுத்து மூலம் வழங்கியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அங்கே தமிழர்கள் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள். எனவே இந்த விடயத்தை இந்தியா கருத்திலே கொண்டு தமிழர்களுக்கு நியாயமான ஒரு தீர்வை வழங்குவதற்கு இந்தியா கவனம் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்ததாகவும் இப்போது ஊடகங்கள் வாயிலாக செய்தி வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது மலையக கட்சிகளையும் சந்தித்திருந்தார். மலையக கட்சிகளை சந்திக்கின்ற போது மலையக மக்களுடைய முன்னேற்றம் சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது. வீடு வழங்கு, அதாவது வீடுகள் கட்டி கொடுப்பதற்கான திட்டங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்ததுமே அவர் முதலாவது செய்த வேலை என்ன என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்றாலும், அதாவது இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற போகின்றது என்ற எண்ணத்தை ஜெய்சங்கர் அவர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார். எனவே இதனால் தான் இலங்கையிலே ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்றாலும் இந்தியாவினுடைய முதலீடுகள், இலங்கையிலே போடப்பட்ட இந்தியாவுடைய முதலீடுகள் முதலீடுகள் அதே போன்று இந்தியாவுடைய நிதியுதவியின் பேரிலே ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் எல்லாமே இடைநிறுத்தப்படக்கூடாது, அவை தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தான் இங்கே வடக்கிற்கு வந்து, குறிப்பாக கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வந்து தமிழர்களுக்கு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவேன், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக தமிழர்களுக்கு தீர்வை வழங்குவேன் என்ற அடிப்படையில் இங்கே குறிப்பிட்டு விட்டு சென்றிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக வெறுமனே பேச்சாக இல்லாமல் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவையும் அவருடைய குழுவையும் சந்திக்கின்ற போது ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டதாக செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக வெறுமனே பேச்சோடு பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவேன் என்று வெறுமனே பேச்சோடு நீங்கள் விட்டுவிடக் கூடாது, மாறாக நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நீங்கள் நட முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் அழுத்தம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பாராளுமன்றத்திற்குள்ளே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்திற்குள்ளே இடம்பெற்ற ஒரு விவாதத்தின் போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசுடைய இந்த கருத்துக்கு கடுமையான எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதில் மிக முக்கியமாக அவருடைய கட்சிக்குள்ளிருந்து இதற்கு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் தான் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்ன, இந்த சஜித் பிரேமதாசவனுடைய அப்பன் வீட்டு சொத்தா என்ற அடிப்படையில் தன்னுடைய கேள்வியை கேட்டிருக்கின்றார். எனவே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினூடாக தமிழர்களுக்கு தீர்வை வழங்க போகின்றார். எனவே அது மாத்திரமல்லாமல் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது நாடு பிளவுபடும், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவருடைய இஷ்டத்திற்கு தீர்வை வழங்குவேன் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைக்க முடியாது என்ற அடிப்படையிலே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்திற்கு எதிராகவும் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராகவும், ஏற்கனவே சஜித் பிரேமதாசவுக்கும் இந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்களுக்கும் இடையிலே வாய்க்கால் வரப்பு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காரணம் என்னென்று பார்க்கின்ற போது முன்னாள் ராணுவ தள ராணுவ அதிகாரிகளை இந்த கட்சிக்குள்ளே உள்வாங்குகின்றார் என்ற அடிப்படையிலே இந்த சரத் பொன்சேகா அவர்கள் சஜித் பிரேமதாச மீது குற்றம் சுமத்தி இருந்தார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம், நான் வெளியேறப் போகின்றேன் என்றெல்லாம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது நேருக்கு நேராக கடுமையாக இருவருமே விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் சஜித் பிரேமதாசுடைய கட்சியிலிருந்து, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து ஒருவேளை இந்த சரத் பொன்சேகா அவர்கள் வெளியேறலாம் என்று குறிப்பிடப்படுகின்ற போது அதுக்கும் இப்போது சந்தர்ப்பம் தயாராகிவிட்டது போல் கிடக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த அரகலய போராட்டம், காலி முகத்திடலே ஆட்சி கவிழ்ப்பு, கோட்டாவை திரட்டி அடிப்பதற்காக இடம்பெற்ற இந்த போராட்ட குழுவானது இப்போது ஒரு புதிய கட்சி மக்கள் போராட்ட முன்னணி என்ற கட்சியை நிறுவி இருக்கின்றது. பல அமைப்புகள் இதற்குள்ளே இருக்கின்றது. குறிப்பாக அங்கே முன்னிலையிலே நின்றவர்கள் பல் முன்னாள் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியங்களுடைய இணைப்பாளர், அதே போன்று சட்டத்தரணிகள், ஊடகவியலாளர்கள், முன்னணி சோசலிச கட்சி சார்ந்தவர்கள், வலது இடதுசாரி கட்சி சார்ந்தவர்கள் என்று பலருமே அந்த கட்சிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்ற போது அந்த கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவேளை சரத் பொன்சேகா களமிறங்கலாம் என்ற அடிப்படையிலே அரசியல் நிபுணர்கள் இந்த விடயத்தை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த பதிமூன்றாம் திருத்த சட்ட விடயமும் இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற போது இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, அதாவது இந்த இந்தியாவினுடைய இலங்கை வருகை எதற்காக இருந்தது என்று பார்க்கின்ற போது இதில் ஒரு விடயம் தெரிகின்றது. இந்தியாவால் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட இருக்கின்ற கொண்டு வரப்பட இருக்கின்ற கொண்டு வரப்பட்ட அந்த முதலீடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது இந்தியாவுடைய ஒரு திட்டமாக இருக்கின்றது. அத்தோடு எதிர்வருகின்ற ஜனாதிபதிகளும், அதாவது அடுத்தடுத்து வரப்போகின்ற ஜனாதிபதிகளும் இந்தியா சார்பான நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் கருத்தாடலூடாக அவர்கள் தெரிந்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெறலாம் என்பதும் இந்தியாவுடைய ஊகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இன்னும் ஒரு விடயம் கவனத்தை ஈர்த்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த விடயமும் நான் பத்திரிகை ஊடாகத்தான் பார்த்திருந்தேன். அதாவது அமெரிக்காவுடைய காங்கிரஸ் உறுப்பினராக இருக்கின்ற விலே நிக்கல் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அமெரிக்க காங்கிரஸிலே வைத்து இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது, யுத்த குற்றங்கள் இழைக்கப்பட்டிருக்கின்றது, இன்றும் தமிழர்கள் சுதந்திரமாக சில நினைவேந்தல்களை செய்ய முடியாமல் இருக்கின்றது. எனவே தமிழர்களுக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்றால் இந்த தமிழர்களுடைய பூர்வீக நிலத்தில், அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள்ளே அவர்களை அவர்களை ஆளக்கூடிய வகையிலே சுயநிர்ணய அடிப்படையில் ஒரு தீர்வை வழங்க வேண்டும். இதற்கு தமிழர்கள் மத்தியிலே ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருந்தார். இதை அவர் பல இதை அவர் எழுத்து மூலமும் வழங்கியிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயத்திற்கு அமெரிக்க காங்கிரஸ், அதாவது அமெரிக்க காங்கிரஸ் என்று பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய கூட்டாட்சி முறையிலான அமைப்பு, இங்கே பாராளுமன்றம் போன்று அங்கே அமெரிக்காவுடைய பல மாநிலங்களை உள்ளடக்கிய இந்த கூட்டாட்சி அமைப்பு தான் அமெரிக்க காங்கிரஸ். எனவே இந்த அமெரிக்க காங்கிரஸிலே இப்போது இந்த விடயம் இப்போது பேசுபொருளாக மாறுகின்ற போது இதற்கு மேலும் இரண்டு அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கி இருக்கின்றார்கள் இந்த விடயத்திற்கு. கேப் வாஸ்வெல் மற்றும் கிளாரி சால்டன் ஆகியோர் தான் இந்த விடயத்திற்கு இப்போது தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். அதாவது தமிழர்களுக்கு இங்கே சுயநிர்ணய அடிப்படையிலே தீர்வு வழங்கப்பட வேண்டும், அது மாத்திரமில்லாமல் தமிழர்கள் தங்களை தாங்களே ஆள்கின்ற உரிமை வழங்கப்பட வேண்டும். இதற்காக தமிழர்கள் மத்தியிலே சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே இந்த சமஷ்டி அடிப்படையிலே தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்றால் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்துக்கு இப்போது இந்த இரண்டு பேரும் மேலும் ஆதரவை சேர்த்திருக்கின்றார்கள். மேலும் ஆதரவு பெருகி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அமெரிக்க காங்கிரஸ் மாத்திரமல்ல, இப்போது குறிப்பாக பிரித்தானியாவினுடைய மிக முக்கியமான கட்சிகள் எல்லாம் இந்த விடயத்திலே இப்போது தலை போட ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது, தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில். ஏற்கனவே கனடா இந்த விடயத்திலே அவர்கள் இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் பாராளுமன்றத்திலே முன்வைத்து அவர்கள் இதற்கான பிரகடனங்களையும் இப்போது செய்து வருகின்றார்கள். எனவே கனடாவும் இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றது, அமெரிக்கா இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. அதே போன்று இப்போது இந்த பிரித்தானியாவினுடைய ஒரு சில பாராளுமன்றத்திற்குள்ளே இருக்கின்ற ஒரு சில கட்சிகளும் இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வருகின்ற போது இப்போது இந்த விடயம் கொஞ்சம் இலங்கைக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் சொல்கின்ற போதுதான் இங்கே ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடர்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது சரத் வீரசேகர் அவர்கள் குறிப்பிட்ட கருத்தானது கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கின்றது. சரத் வீரசேகர் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்று பார்க்கின்ற போது, இலங்கை இராணுவத்தினருக்கு எதிராக, அதாவது போர்க்குற்றம் இடம்பெற்றது, இங்கே இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது, இலங்கை இராணுவம் இங்கே மனித உரிமைகள் மீறல்கள் செய்திருக்கின்றது, இலங்கை இராணுவம் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது இலங்கை இராணுவத்திற்கு எதிராக இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு சமர்ப்பிப்பதற்காக பல ஆதாரங்கள் திரட்டுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றது பல நாடுகளினால். இந்த விடயத்தை, அதாவது இலங்கை இராணுவத்தினரை உடனடியாக ஐக்கிய நாடுகளினுடைய இந்த சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கான திட்டங்கள் இப்போது ஆதாரங்கள் திரட்டுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே இலங்கையிலே மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது என்ற விடயம் ஐக்கிய நாடுகள் சபையிலும் வலியுறுத்தப்படுகின்ற போது இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிரந்தர வதிவிட பிரதிநிதி அதை தடுத்து அதை மறுத்து பேசியிருக்கின்றார். இங்கே அப்படி ஒன்றும் இடம்பெறவில்லை, மாறாக ஒருதலை பட்சமாக நீங்கள் செயற்பட வேண்டாம், நீங்கள் செயற்படுவது பிழை. இந்த விடயம், அதாவது இலங்கையிலே அப்படியான ஒரு மனித உரிமைகள் மீறல்களும் இடம்பெறவில்லை, இலங்கையிலே அப்படி ஒரு போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்பதை தடுத்து பேசி கூறியிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது கொஞ்சம் இலங்கையை நெருக்குகின்றதோ மேற்குலகம் என்ற ஒரு நிலைக்கும் வந்திருக்கின்றது. ஒருவேளை இது அவர்களுடைய சுயலாபத்துக்காகவா அல்லது தமிழர்களுடைய நன்மைக்காகவா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஆனாலும் ஒருவேளை தமிழர்களுடைய நன்மைக்காக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்து. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது புலம்பெயர்ந்த தேசங்களிலே தமிழ் மக்கள் இப்போது அரசியலுக்கு அரசியலுக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள், அரசியலிலே மிக முக்கியமான பங்குதாரர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய அழுத்தம் அந்த கட்சியினரை அவர்களுடைய உயரிய சபைகளில் இது சார்ந்து பேச வைக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், இப்போது ஒருவேளை இந்த அமெரிக்க காங்கிரஸிலே பேசப்பட்ட விடயத்துக்கு பின்புலத்திலே தமிழர்கள் இருக்கலாம், தமிழ் மக்கள் இதற்கான அழுத்தங்களை கொடுத்திருக்கலாம். அதே போன்று பிரித்தானியாவில் இருக்கின்ற பிரதானமான கட்சி இதை பற்றி பேசுகின்ற என்றால் அதற்கு பின்பும் தமிழர்களுடைய நிலைப்பாடுல தமிழர்களுடைய போராட்டம் இருந்திருக்கலாம், தமிழர்களுடைய அழுத்தம் இருந்திருக்கலாம். கனடாவை பற்றி சொல்லவே வேண்டாம், அங்கே தமிழர்களுடைய அழுத்தம் மேலும் மேலும் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் அங்கே பாராளுமன்றத்திற்குள்ளே எல்லாம் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்கள் இப்போது கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கின்றது. இலங்கையை கொஞ்சம் அமல் அம அதாவது இலங்கைக்கு இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றம் தான், இலங்கை தமிழர்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு இப்போது மேற்குலகம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இருந்தாலும் இப்போது இலங்கைக்குள்ளும் ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்குகின்ற போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்தியாவும் இப்போது இலங்கைக்குள்ளே வந்து செல்கின்றது. ஆனால் இந்தியா நேரடியாக தமிழர்களுக்கு இதுதான் தீர்வு என்பதை இப்போது குறிப்பிடாது. மாறாக இதற்கான காரணம் இருக்கின்றது. காரணம், இலங்கை ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு தேவை. அதாவது இப்போது இலங்கை என்ன செய்தாலும் இந்தியா கொஞ்சம் பொறுத்து கொண்டுதான் இருக்கும். அதை அனுசரித்து சிரித்துக் கொண்டு செல்வார்கள். மாறாக இலங்கைக்குள்ளே தமிழர்களுக்கு தீர்வை கொடு என்று குட்டையை குழப்பிவிட மாட்டார்கள் இந்தியா. இதனால் கொஞ்சம் மௌனம் சாதிப்பார்கள் இந்தியா. ஆனால் இது சார்ந்து இன்னும் பேசவில்லை. எனவே மேற்குலக நாடுகள் இது சார்ந்து கொஞ்சம் அழுத்தங்களை அல்லது இலங்கையை தங்கள் பக்கம் அடிபணிய வைப்பதற்கும் இது இந்த இந்த அழுத்தங்களை பிரயோகிக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழர்கள் விடயத்திலே என்ன நடக்கப் போகின்றது என்பதை. ஒருவேளை பதிமூன்று தான் நடைமுறைப்படுத்தப்பட போகின்றதா, அல்லது இந்த மேற்குலக நாடுகள் மேற்குலக நாடுகளுடைய கட்சிகள் சில கொடுக்கின்ற அழுத்தத்துக்கு இணங்க தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு அந்த பகுதிகளுக்குள் இணைந்த பகுதிகளுக்குள்ளே சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே தீர்வு வழங்கப்பட போகின்றதா, அல்லது இங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகள் கொடுக்கின்ற அழுத்தத்தின் பேரிலே அழுத்தத்துக்கு இணங்க தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் ஒருபோதும் இறங்கி வர மாட்டார்கள். அப்படி ஏதோ உலகம் அழிந்து விட உலகம் அழிந்து விடாமல் இருந்தால் அந்த விடயம் இடம்பெற வேண்டும். எனவே அப்படி அவர்கள் இறங்கி வந்து தமிழர்களுக்கு சமஷ்டி அடிப்படையில் சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வை வழங்கி விடுவார்களோ என்பதை பொறுத்து நான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்னால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.